பொலிஸ் திணைக்களத்தின் 150வது வருட பூர்த்தியை முன்னிட்டு இன்று விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன.
யாழ் கோட்டையில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர தலைமை தாங்கினார். இதேவேளை இம்முறை 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் 194 புள்ளிகளை பெற்று யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்ற மாணவி உமாசங்கர் ஜெயனி போலீஸ் மா அதிபரினால் கௌரவிக்கப்பட்டார்.
tamil மொழியில் சேவை செய்யக்கூடிய ஒபீசலை கூட்டுவதற்கு எதிர்பார்த்துக்கிறேன். உங்களது ஊர் போலீசில் உங்களது பிள்ளைகள் போலீஸ் சீருடை அணிந்து சேவை செய்யும் காலத்தை உருவாக்கி தருவது எனது ஆசை. கௌரவமான இலங்கை போலீஸ் 150 வருடங்களை பூர்த்தி செய்யும் இந்த வேலைகள் உங்களுடைய அன்புக்குரிய பிள்ளைகளை இலங்கை போலீஸ் சேவையில் இணைத்து கொள்ளுமாறு நான் மிக்க சந்தோஷமாக அழைப்பு விடுக்கிறேன். சமுதாய போலீஸ் மூலம் இலங்கை போலீஸ் உடன் ஒன்றுபட்டு செயல்படுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பிரதேசத்தின் போலீசாரினால் முறையான தீர்வு தராவிடின் என்னுடைய பாதுகாப்பு அலுவலரின் உங்களால் பேச முடியும்.